பழனிமலை முருகன் கோவில் தல வரலாறு. மனிதர்களாக பிறந்த அனைவருமே அடைய முயற்சிக்க வேண்டிய ஒரு மேன்மையான நிலை ஞானமாகும். தவ வாழ்க்கை மேற்கொள்பவர்களுக்கும் ஆன்மீக தேடலில் இருப்பவர்களுக்கும் சுலபத்தில் வந்து உதவுவார் முருகப்பெருமான். அப்படி அந்த முருகப்பெருமான் ஞானத்தின் வடிவாக கோவில் கொண்டிருக்கும் புனித தலம்தான் பழனிமலை ஸ்ரீ தண்டாயுதபாணி திருக்கோவில். இக்கோவிலை பற்றிய மேலும் பல சுவாரஸ்யமான விஷயங்களை இங்கு அறிந்து கொள்ளலாம் வாங்க. மிகவும் பழமையான கோவில் இந்த பழனி மலை பால தண்டாயுதபாணி கோவில். இக்கோவிலில் முருகனின் ஆறு படை வீடுகளில் மூன்றாம் படை வீடாகும். புராண காலங்களில் இந்த ஊர் திரு ஆவினன்குடி என்றும் தென்பொதிகை என்றும் அழைக்கப்படுகிறது. இந்த கோவிலின் இறைவனான முருகப்பெருமான் தண்டாயுதபாணி மற்றும் குழந்தை வேலாயுதர் என அழைக்கப்படுகிறார். இக்கோவிலின் சிறப்பான அம்சமே பக்தர்களுக்கு நன்மைகளை செய்யும் சக்தி கொண்ட சித்தர்களின் ரசவாத கலையை பயன்படுத்தி நவ பாஷாணத்தில் செய்யப்பட்ட முருகனின் சிலையை போகர் சித்தர் ஸ்தாபித்ததுதான். புராணங்களின்படி ஞானப்பழத்தை சிவன் மற்றும் பார்வதியிடமிருந்து தனது மூத்த சகோதரன் விநாயகன் பெற்றுக்கொண்டதால் கோபித்து கொண்டு இந்த மலையில் வந்து தங்கிவிட்டார் முருகப்பெருமான். தந்தை சிவபெருமானும் தாய் பார்வதியும் எவ்வளவோ கெஞ்சி சமாதானப்படுத்தியும் இந்த பழனி மலையிலேயே தங்கப் போவதாக உறுதியாக கூறிவிட்டார் முருகப்பெருமான். பிற்காலத்தில் இத்தலத்திற்கு வந்து வழிபட்ட தமிழ் மூதாட்டி ஔவையாருக்கு முருகன் காட்சி தந்தபோது நீயே ஞான வடிவானவன் என்ற பொருள் கொண்ட பழம் நீ என்று ஔவை போற்றினார். இதுவே காலப்போக்கில் இத்தலத்திற்கு பழனி என்ற பெயர் வர காரணமாயிற்று. தமிழ் சித்தர்களில் முதன்மையானவர்களில் போகர் சித்தரும் ஒருவர். அஷ்டமா சித்திகளையும் கைவர பெற்றவராவார். இந்த பழனி மலைக்கு போகர் தவமியற்ற வந்தபோது அன்னை பார்வதியும் முருகன் மற்றும் சித்தர்களில் தலையாய சித்தரான அகத்தியர் ஆகிய மூவரின் உத்தரவு பெயரில் பழனிமலை முருகனுக்கு நவபாஷாண சிலை வடிக்கும் பணியை மேற்கொண்டார் போகர் சித்தர். இந்த நவபாஷாண சிலையை வடிப்பதற்கு போகர் எடுத்துக்கொண்ட காலம் ஒன்பது ஆண்டுகள் ஆகும். நாலாயிரத்திற்கும் மேற்பட்ட மூலிகைகளை கலந்து இந்த நவபாஷாண சிலை செய்யப்பட்டுள்ளது. எண்பத்தோரு சித்தர்கள் போகரின் வழிகாட்டுதலின்படி நவபாஷாண சிலை செய்யும் பணியில் உதவ உதவியதாக கூறப்படுகிறது.
தண்டாயுதபாணி பெயர் காரணம்: இடும்பன் என்பவன் அகத்தியரின் உத்தரவுப்படி சக்திகிரி, சிவகிரி என்ற இரு மலைகளையும் தென்பொதிகைக்கு எடுத்து சென்றான். வழியில் பாரம் தாங்காமல் பழனி மலையில் இடும்பன் இரு மலைகளையும் கீழே வைத்து விட்டான். அப்போது பழனி மலையில் இருந்த முருகன் கீழே வைத்த சக்திகிரி மலையில் ஏறி நின்றார். இடும்பன் அவரை இறங்கும்படி எச்சரித்தான். முருகப்பெருமான் அவன் பேச்சை கேட்கவில்லை. ஆத்திரமடைந்த இடும்பன் முருகனை எதிர்க்க துணிந்தான். முருகன் அவனுக்கு தன்னுடைய அருட்பார்வையை செலுத்தி அவனை தன்னுடன் வைத்து கொண்டார். சக்திகிரி மலையின் மீது ஏறி நின்றபோது முருகன் தன் கையில் தண்டம் வைத்திருந்ததால் தண்டாயுதபாணி என பெயர் பெற்றார். முக்கிய திருவிழாக்கள். பழனி முருகன் கோவில் திருவிழாக்களுக்கு பெயர் பெற்ற ஊராகும். இங்கு ஆண்டுதோறும் தைப்பூசம், பங்குனி உத்திரம், சூரசம்ஹாரம் ஆகிய விழாக்கள் விமர்சையாக கொண்டாடப்படுகிறது. குறிப்பாக தைப்பூசம் திருவிழாவில் லட்சக்கணக்கான பக்தர்கள் தமிழகம் முழுவதும் இருந்து இந்த கோவிலுக்கு செல்வதை வழக்கமாக கொண்டுள்ளனர். இந்த கோவிலில் தங்கத்தேர் வழிபாடு சிறப்பு வாய்ந்ததாக உள்ளது. சுற்றுலா பயணிகள் மலைக்கோவிலை சுற்றி பார்க்க தமிழக அரசு ரோப்கார் வசதி செய்துள்ளது. சுற்றுலா பயணிகள் மற்றும் பக்தர்கள் பழனி மலை அடிவாரத்தில் இருந்து மலை உச்சி பகுதியில் உள்ள முருகன் கோவிலுக்கு செல்ல இந்த ரோப்கார் பயன்படுத்தப்படுகிறது. புலிப்பாணி சித்தர் ஜீவசமாதி. புலிப்பாணி சித்தர் பதினேழு சித்தர்களில் ஒருவர். இவர் போகரின் தலையாய சீடர் ஆவார். இவர் பழனியில் ஜீவசமாதி அடைந்துள்ளார்.